பன்மை வெளி நிகழ்த்தும் இந்நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக மருத்துவர் இலரா மோகன் அவர்கள் எழுதிய அம்பரா தூணியில் அணியமாகும் அம்புகள் என்ற நூலை தோழர் தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலர் பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் அவர்கள் வெளியிட அழைக்கிறோம். மேலும் இந்த நூலானது சங்க இலக்கியங்களில் உள்ள பாடல்களாக உள்ள அனைத்து செய்திகளையும் இலரா மோகன் அவர்கள் தன்னுடைய தனிச்சிறப்பான கட்டுரையின் வாயிலாக கதை வடிவில் கதை வடிவில் ஒரு கட்டுரையாக மிக எளிமையாக புரிந்து கொள்ளும் வண்ணம் எழுதியிருக்கிறார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்நூலை வெளியிட ஐயா கி வெங்கட்ராமன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சிறப்பான நிகழ்ச்சி. எல்லா சிறப்பான நிகழ்ச்சிகளும் எளிமையாகத்தான் தொடங்கும். இரண்டு சிறப்பான நூல்கள் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஐயா இலரா மோகன் அவர்கள் நம்முடைய தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம் இதழில் எழுதிய பல கட்டுரைகள், அதல்லாமல் இந்த நூலுக்கென்றே நூல் வெளியிடக்கூடிய நிலையில் அதற்கென்று எழுதி தொகுக்கப்பட்ட கட்டுரைகள் அடங்கிய அந்த நூல் முதலில் வெளியிடப்பட்டது. அந்த நூலில் இலரா மோகன் என்னை போன்றவர்களெல்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு துள்ளல் தமிழில் எழுதக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர். செறிவான செய்திகளை உணர்ச்சிமயமான வெளிப்பாட்டோடு தமிழினுடைய வீரியம் இவ்வளவு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எழுதக்கூடிய ஆற்றல் மிக்க எழுத்தாளர். அவருடைய கட்டுரைகள் தொடர்ந்து தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டத்தில் வருவதே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி, பெருமை. அது ஒரு நூலாக தொகுக்கப்பட்டு இப்போது வந்திருக்கிறது. எல்லாளன் பற்றி, அதுபோல அதியன் ஔவையார் பற்றி, பாவாணர் பற்றி, இப்படி தொடர்ச்சியாக அது மாதிரி சிலப்ப இவர் சிங்காரவேலர் அவர்கள் பற்றி, வஉசி பற்றி எல்லாருமே ஒரு உரியவாறு பார்க்கப்படாத, உரியவாறு அங்கீகரிக்கப்படாத, ஆனால் நம்முடைய முன்னோடிகள் நமக்கே தெரியாமல் அவர்கள் தடம் பற்றித்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பாவாணரை சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு எல்லா ஆய்வுகளும் அவருடைய முடிவை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. அது டிஎன்ஏ ஆய்வாக இருந்தாலும் சரி, அகழ்வாய்வாக கடல் அகழ்வாய்வாக இருந்தாலும் சரி, பாவாணருடைய முடிவுகள் என்னவோ அதுதான். அது கருதுகோள்களாக ஹைபாதிசிஸாக முன்னால் வைக்கப்பட்டாலும் கூட இன்றைக்கு அதுதான் மெய் மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் பார்க்கிற போது வெறும் மொழியியல் மட்டுமே பார்த்த ஒருவர் சமூகத்தினுடைய வரலாற்றினுடைய வளர்ச்சியெல்லாம் இப்படி பார்த்திருக்க முடியுமா என்று வியப்படையக்கூடிய அந்த தமிழ் மகன் உரியவாறு கவனிக்கப்படாமலேயே போனார். அந்த ஆதங்கத்தோடு எழுதப்பட்ட கட்டுரை, அவருடைய பேச்சிலேயே ஒரு தலைப்பை, அவருடைய பேச்சையே ஒரு தலைப்பாக போட்டு முடிக்கிறேன், முடிக்கத்தான் போகிறேன் என்று பாவாணர் சொன்ன அந்த வார்த்தையையே நம்ம நாம் நாமெல்லாம் அதை படிக்கிற போது நம்முடைய நெஞ்சம் குத்தும், நாம் கவனிக்க தவறி இருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில். அதுபோல அதியனை பற்றியும் ஔவையாரை பற்றியும் பேசுகிற போது நாம் பார்க்காத பல கோணங்களில் அந்த வீரத்தையும் ஈரத்தையும் அறிவையும் எப்படி இந்த தமிழ் சமூகம் கடத்தி இருக்கிறது என்பதை பற்றி எழுதியிருப்பார்கள். எல்லாளனை பற்றி, இன்றைக்கு நாம் பார்க்கிற சிங்காரவேலரை பற்றி எல்லோருமே கவனிக்கப்படாதவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிவிட முடியாது, ஆனால் கவனிக்கப்படாதவர்கள். ஆனால் நாம் கவனிக்க தவறிய அந்த குற்றத்தை இந்த தலைமுறையிலே சரி செய்ய வேண்டும் என்று இலரா மோகன் அவர்கள் அந்த நூல்களை, கட்டுரைகளை எழுதியிருக்கிறார்கள். அது நம்முடைய வரலாற்று பணியை நம் சார்பில் அவர் செய்திருக்கிறார் என்ற வகையில் நாமும் அதற்குள்ளே புகுந்து கொள்ளலாம். அந்த வகையில் அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பதற்காக அவருடைய நட்போடு இங்கே வந்திருக்கிற பெருமக்கள் அவர்களெல்லாம் இந்த நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது நமக்கும் பெருமை, மகிழ்ச்சி. அவர்களையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன்.
நான் ஏன் எழுதினேன்? என்னுடைய மகன் மோகன் ராஜேஷ் இலரா சிங்கப்பூரில் எம் எஸ் தேர்விற்காக நேர்காணல் சென்றபோது அங்கே இருந்த பேராசிரியர்களில் ஒருவர், உங்களுடைய பெயரில் ராஜே மோகன் ராஜேஷ் இலரா என்றிருக்கிறதே, என்றிருக்கிறதே, மோகன் என்பது உங்கள் தந்தையின் பெயர், ராஜேஷ் உங்களின் பெயர், இலரா என்பது என்ன என்று கேட்டாராம். உடனே என்னுடைய மகன் அது எங்களுடைய குடும்ப பெயர் என்று சொல்ல, அதை ஏன் குடும்ப பெயராக தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்க, எங்கள் தாத்தாவின் அப்பா பெயர் லக்ஷ்மணன், தாத்தாவின் பெயர் ராமச்சந்திரன், எனவே இரண்டு தலையெழுத்துக்களையும் இணைத்து இலரா என்பதை புனை பெயராக என்னுடைய தாத்தா வைத்துக் கொண்டார்கள். அதையே எங்களுடைய குடும்ப பெயராக நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறான். அந்த இலரா என்பதற்குரிய பின்புலம் உங்களுக்கு வேறு ஏதாவது தொடர்பு உண்டா என்று கேட்டிருக்கிறார். இல்லை, வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய முன்னோர்களுக்கும் இந்த இலரா என்ற பெயருக்கும் தொடர்பு உண்டா என்று கேட்டிருக்கிறார். இல்லை என்று சொல்லி இருக்கிறார். உடனே அவர் சொன்னாராம், இலரா என்பவர் திருவாரூரிலிருந்து இலங்கைக்கு வந்து இலங்கையை வென்று நாற்பத்து நான்கு ஆண்டுகள் அறம் நெறி தவறாமல் ஆண்ட ஒரு மாபெரும் மன்னன். இன்றைக்கும் இலங்கையிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இலரா, எல்லாரா, எல்லாளன் என்று கேள்விப்பட்டாலே மரியாதையோடு வணங்கக்கூடிய பெயர் அது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு ஸ்ரீலங்காவினுடைய பேராசிரியர். இதை என்னுடைய மகன் உடனடியாக எனக்கு தெரிவித்த போது எனக்கு இதிலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. அதிலிருந்து இலரா எல்லாளன் என்ற பெயருடைய விளக்கங்களை நான் கூகுளில் தேடத் தொடங்கினேன். அப்போதுதான் எனக்கு பல அரிய செய்திகள் கிடைத்தன. எனவே இதை ஒரு படைப்பாக நாம் உருவாக்க வேண்டும். இந்த அளவுக்கு புகழ்பெற்று இலங்கையிலே ஒரு பேரரசை அமைத்த ஒரு தமிழன் இதுவரை தமிழ்நாட்டின் சரித்திரத்திலே நம்முடைய தலைமுறைக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்கிறாரே, நாம் அறியாமல் இருக்கிறோமே என்பதை நினைத்து இதனை நான் படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே பல தரவுகளை தேடத் தொடங்கினேன். இதில் எனக்கு பன்மொழி புலவர் அக்கா அப்பாத்துரையார், தேவநேய பாவாணர், கூகுள், இலங்கையின் வரலாற்றை சொல்லுகின்ற மகாவம்சம், பிரிட்டானிகா, இப்படி பல நூல்களில் இதற்குரிய தரவுகளை தேடி எடுத்தேன். ஆயினும் என்னுடைய எனக்கு கிடைத்த வரலாற்றின்படி இது கிமு இரண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவன் எல்லாளன். அவன் திருவாரூரிலே இருந்த ஒரு கடல் வணிகன். அவன் தன்னுடைய கடல் வணிக பயணத்தின் போது கடற்கொள்ளையர்களால் தாக்க முடியாமல் இருப்பதற்காக மிகப்பெரிய கடற்படையை வைத்திருந்தான். அரசனுக்கு இணையான செல்வ வளம் மிக்கவன் அவன். அவனுடைய காலம் முதலாம் கரிகாலனின் காலம். முதலாம் க கரிகாலன் தான் அந்த எல்லாளன் என்கிற ஏலேல சிங்கனை அழைத்து இலங்கையின் மீது போர் தொடுக்கச் சொல்கிறான். அப்படி அவன் படையெடுத்து சென்று இலங்கையை வென்று அங்கு ஒரு பெரிய பேரரசை நிறுவினான் என்ற வரலாற்றை என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆனாலும் என்னுடைய அந்த ஆராய்ச்சி கப்பல் சில இடத்திலே மண்மேட்டிலே மோதி நிற்பதைப் போல தடங்கல் ஏற்பட்டது. ஏனென்றால் மகாவம்சம் இந்த எல்லாளனை பற்றி சொல்லும் போது எல்லாளன் தன்னுடைய மகனை ஒரு பசுவின் கன்றை கொன்றதற்காக, தேர்காலில் இட்டு கொன்றதற்காக தன்னுடைய மகனை தானே தேர்காலின் அடியிலே கிடத்தி ஏற்றி கொன்றான் என்று எல்லாளரின் வரலாற்றை வரலாற்றை மகாவம்சம் பேசுகிறது. இதை பார்த்தபோது நாம் இங்கே கேட்ட மனுநீதி சோழனின் வரலாறை போல இருக்கிறதே, அது எப்படி இதே வரலாறு அங்கும் வந்திருக்க முடியும்? இந்த ஏலேல சிங்கனுக்கும் அந்த எல்லாளனுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்? ஆனால் இங்கே இருந்த மன்னனின் பெயர் மனுநீதி சோழன் என்று இருக்கிறதே. மனு தர்மத்தின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, ஆனால் எல்லாளனின் காலம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு. கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகள் இடைவெளிக்கு முன்னாலே தோன்றிய எல்லாளனை எப்படி மனுநீதி சோழன் என்று அழைக்கிறார்கள் என்றெல்லாம் எனக்கு ஐயங்கள் எழுந்தபோது அதற்குரிய விளக்கங்களை தேடி அலைந்தேன். அதோடு மட்டுமல்லாமல் மனு தர்மம் மனிதர்களுக்குள்ளேயே வேறுபாடுகளை சொல்வது. ஆனால் ஒரு பசுவின் கன்றை கூட தன்னுடைய மகனுக்கு ஈடாக கருதி தேர்காலில் இட்டு ஒரு அரசன் கொண்டிருக்கிறான் என்றால் அவனுக்கும் மனு தர்மத்திற்கும் எவ்வளவு பெரிய இடைவெளி. இப்படி பொருந்தா பெயரை அவருக்கு இட்டு அவருடைய புகழையே மறைத்து விட்டார்களே.
அந்த எல்லாளரின் அறம் தவறா ஆட்சியை திருடி அதன் மூலம் மனு தர்மத்திற்கு புகழ் பெற வேண்டும், அதனுடைய வெற்றியை நிறுவ வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு பெயரிட்டார்களா என்றெல்லாம் எனக்கு ஐயம் ஏற்பட்டது. எனவேதான் சற்று தடங்கல் வர ஐயா பேமா அவர்கள் ஏன் தற்போது உங்களுடைய கட்டுரைகளில் தடங்கல் வரவில்லையே என்று கேட்க, இதுதான் ஐயா, நான் என்னுடைய வாழ்நாள் கடமையாக எல்லாளரின் வரலாற்றை படைக்க நினைக்கிறேன், இப்படி சில சந்தேகங்கள் எனக்கு இருக்கிறது, எனவேதான் இதை என்னால் வெளியிட தாமதமாகிறது என்று சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், உங்களுக்கு சந்தேகமாயிருப்பதை பிற்கால ஆய்வாளர்கள் கைகளிலே விட்டுவிடுங்கள், நீங்கள் தேடிய தரவுகளை கொண்டு உங்களுடைய கட்டுரையை படையுங்கள் என்றார். பிறகு அவனுடைய வரலாற்றிலே இவனை தன்னுடைய எதிரியாக நினைத்த சிங்கள அரசன் இவனை எழுபது வயது ஆகும்போது இதுதான் சரியான தருணம் என்று கருதி போர்க்களத்துக்கு அழைத்து வஞ்சனையால் எல்லாளனை வீழ்த்துகிறான். எல்லாளன் களத்திலே வீழ்ந்து கிடக்கும் போது அவனை பார்த்து அவனுடைய வீரத்தை வியந்து, இப்படிப்பட்ட ஒருவனை வீழ்த்துவதற்கு நாம் ஒரு காரணமாக அமைந்து விட்டோமே என்று மனம் வருந்தி எல்லாளனுக்கு எல்லார சோகனா என்ற இடத்திலே இலங்கையிலே ஒரு நினைவு சின்னத்தை அந்த எதிரியை அமைத்து, இந்த வழியாக கடந்து செல்பவர்கள் எல்லாம் இங்கே வாத்தியங்களை நிறுத்திவிட்டு இறங்கி வணங்கி செல்ல வேண்டும் என்று கல்வெட்டிலே பொறித்திருக்கிறான். அந்த கல்வெட்டு இப்போதும் கிடைத்திருக்கிறது. அதன் பின்னாலே இன்னொரு செய்தி, கருவுற்ற தாய்மார்கள் அவனுடைய அந்த நினைவு சின்னத்திற்கு சென்று அதை சுற்றி வந்து வணங்கி, இவனை போன்ற ஒரு வீரன் நமக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவார்களாம். இங்கே ஒரு செய்தியை குறிப்பிட விரும்புகிறேன். நம்முடைய தேசிய தலைவரின் தாயார் பார்வதி அம்மாள் கூட அவருடைய கணவர் அந்த பகுதியிலே அரசு வேலையிலே இருந்தபோது அவர் அந்த நினைவு சின்னத்தை சுற்றி வந்து விளக்கேற்றி வணங்கியதாக ஒரு செய்தியை இயக்குனர் கௌதமன் அவர்கள் ஒரு கூட்டத்திலே தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட நம்முடைய அண்டை நாடான போய் வென்று முடித்த நாடு புகழ்ந்து தலைமேல் கொண்டாடக்கூடிய ஒரு தமிழனை நம்முடைய தமிழ் சமூகம் அறியாமல் இருக்கிறதே, இதனை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற வேட்கையின் காரணமாக நான் எழுதியதுதான் நிலம் கிழிக்கும் விதைகள். இதை போல வெளிச்சத்திற்கு வராத தமிழ் ஆளுமைகள், செய்திகள், நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் நாம் படைத்து நம்முடைய தமிழ் முன்னணியாளர்களுக்கு ஒரு அறிவாயுதமாக வழங்க வேண்டும் என்ற ஆவலின் காரணமாகத்தான் இந்த நூலை நான் எழுதினேன். அம்பராத்தூணியில் அணியமாக அம்புகள். அம்பராத்தூணி என்பது வில்லாளன் தன்னுடைய அம்புகளை எல்லாம் சேமித்து வைத்திருக்கும் முதுகிலே இருக்கக்கூடிய கூடைக்கு பெயர். அணியமாகும் என்றால் போர்க்களத்திற்கு தயாராகி இருக்கக்கூடிய அம்புகள் என்று பொருள். அதை போல இந்த வெளிச்சத்துக்கு வராத தமிழ் ஆளுமைகளை பற்றி நம்முடைய இளைய சமுதாயம் தெரிந்து கொண்டு தங்களுடைய பெருமையை உணர்ந்து தலை நிமிர்ந்து தம்முடைய நம்முடைய விழுமியங்களாகிய வீரம், மானம், அறம் இவற்றையெல்லாம் போற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேட்கை. அதற்கு ஏற்ற இதனுடைய அட்டைப்படத்தில் நம்முடைய விழுமியங்கள் எல்லாம் இன்றைக்கு கற்சிலைகளாக உறைந்து போய் கிடக்கின்றன என்பதை வெளிப்படக்கூடிய வகையிலே இந்த படம் ஒரு சிற்பத்தை போல அமைந்திருக்கிறது. இந்த அம்பரா தூணியிலே சேர்ந்திருக்கும் அம்புகள் இப்படி உறைந்து கிடக்கும் நம்முடைய விழுமியங்களை எல்லாம் தட்டி எழுப்புமே ஆனால் என்னுடைய படைப்பிற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன்.
இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்றிருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதற்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழினம் ஒரு அழிவின் விளிம்புல இருக்கு. ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் எதிரான போர்க்களத்துல இருக்கு. அந்த போர்க்களத்துல அதுக்கு ஆயுதங்கள், கருவிகள் தேவைப்படுது. அப்படிப்பட்ட கருவிகளை தான் இந்த கட்டுரைகளை நான் பார்க்கிறேன். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால ஐயா மணியரசன் அவர்கள் என்னுடைய மருத்துவமனைக்கு வந்திருந்தப்ப அப்ப நான் வந்து இந்த பெரியாரிய நூல்கள்லாம் படிக்கிறது, அதுல ஒரு கட்டுரையில எழுதியிருந்தாங்க, ராஜராஜன் ரொம்ப கொடுமையானவன், அவரை பற்றி ரொம்ப தரக்குறைவா எழுதியிருந்த கட்டுரையை படிச்சுட்டு நான் ஐயாட்ட கேட்டேன், ஏங்க அந்த ஜனநாயக ஆட்சி காலத்துல நீங்க அந்த மன்னரெல்லாம் புகழ்ந்து பேசுறீங்க நம்ம கட்டுரைகள்ல அப்படின்னு நான் கேட்டேன். ஐயா சொன்னாங்க, ஒரு இனம் வந்து விடுதலை பெறணும்னா அதுக்கு இன பெருமிதம் வேணும். நம்ம இனம் இவ்வளவு பெருமை வாய்ந்தது, நம்ம இனத்துல இவ்வளவு பெரிய மன்னர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படின்ற பெருமை இருந்தாதான் அந்த இன விடுதலைக்காக போராடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அப்ப எனக்கு புரியல, பிறகுதான் நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வகையில இந்த நூல்ல எல்லாளன் என்கிற அந்த மன்னன், அப்புறம் வ உ சி ஐயா அவர்களை பற்றி, பாவாணரை பற்றி, ஆஹ் சிங்காரவேலரை பற்றி, ஆஹ் அப்புறம் தமிழர்களின் கட்டட அமைப்பை, அவருடைய நகர நாகரிகத்தை வெளிப்படுத்துகிற பூம்புகாரை பற்றியெல்லாம் நான் ஐயா வெங்கட்ராமன் ஐயா சொன்ன மாதிரி ஒரு அழகான தமிழ் நடையில, ஒரு துள்ளல் நடையில எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி சென்ற தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டத்துல பாவலர் முழுநிலவன் அவங்களோட கட்டுரையை படித்தேன். அதுல அந்த சமீபத்துல வந்திருக்கிற அந்த நடிகர் கட்சி, அதுக்கு எப்படி குழந்தைங்க மாணவர்கள்லாம் போறாங்க அப்படின்றத பத்தி ரொம்ப ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறை எழுதியிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம தமிழ் ஆளுமைகளை பற்றிலாம் ஆஹ் அவருடைய பெருமைகளை எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லாதனாலதான் அவங்க இவர் பின்னாடி போறாங்க, இந்த ரசிக மனப்பான்மையில இருக்கிறாங்க அப்படின்னு அந்த கட்டுரையில நான் படித்தேன். ஆஹ் அதனால இந்த நூலை நம்ம எல்லாரும் வாங்கி படிச்சு நம்ம வீட்டுல அந்த காலத்துல நம்ம பாட்டி அம்மா எல்லாம் நமக்கு கதை சொல்ற மாதிரி, ஏன்னா வெற்றிமாறன் அவர்கள் அவருடைய அந்த விடுதலை ரெண்டாம் பாகம் திரைப்படத்துல கடைசியா இதை சொல்லி தான் முடிப்பாங்க. நம்முடைய எதிரிகள் வந்து நம்முடைய மீது ஆதிக்கம் செலுத்துறவங்க நம்முடைய வரலாற்றை கதையா கூட எழுத மாட்டாங்க, ஆனா அவங்களுடைய கதையை கூட அவங்க வரலாறா எழுதுறாங்க. அதனால நம்ம அதிகாரத்தை கைப்பற்றும் போதுதான் நம்ம வரலாறை எழுத முடியும். அது வரைக்கும் அந்த கதாபாத்திரம் சூரியன்ற கதாபாத்திரம் சொல்லும், அக்கா அம்மா நம்ம அக்கா பிள்ளைங்களுக்கு நீ சோறு ஊட்டு இல்ல, இப்ப சோறு ஊட்டும் போது கதை சொல்லுவி இல்ல, அந்த கதையில நம்முடைய வரலாற்றை சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு அது சொல்லும் போதே எனக்கு மைசில் இருக்குது அப்படி சொல்லி அந்த திரைப்படத்தை அவர் முடிப்பார் வெற்றிமாறன். அதனால இதுல உள்ள தமிழ் ஆளுமைகளை பற்றி, பூம்புகாரை பற்றி இதையெல்லாம் படிச்சு நம்ம குழந்தைங்களுக்கு அவங்களோட பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கி, நம்ம யாரும் நேரம் ஒதுக்குறது கிடையாது. வீட்டுல அம்மா கையில ஒரு அலைபேசி, பேரங்கையில ஒரு அலைபேசி, பாட்டி கையில ஒரு அலைபேசி, அப்படிதான் இருக்கு இப்ப நிலைமை. அதையெல்லாம் நம்ம குடும்பங்களையாவது மாத்தணும். இது மாதிரி நூல்களை படிச்சு அவங்களுக்கு கதை சொல்ற மாதிரி சொன்னோம்னா இந்த தமிழ் இன விடுதலை போருக்கான ஒரு கருவியா ஆயுதமா இந்த கட்டுரைகள் பயன்படும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை ஆளாக்கிய என்னுடைய அண்ணன் அவருடைய அந்த எழுத்து திறனை வெளிப்படுத்துகின்ற இந்த நூலை நான் பெற்றுக்கொண்டதுல எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியும் பெருமையும். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் தமிழ் மண் என்று எதை எடுத்துக்கொண்டாலும் அது சார்ந்த தகவல்களை வழங்கக்கூடிய, அது சார்ந்த அறிவர்களின் ஆக்கங்களை தேடுபவர்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற விதமாக இயங்குகின்ற பன்மைவெளி பதிப்பகத்திற்கு முதலில் எனது நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த இரண்டு நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இரண்டுமே தமிழ் இனத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் மிகவும் அவசியமான ஒன்றாக கருதுகிறேன். அதிலும் மெய்யியல் சார்ந்த தேவை, ஆன்மீகம் சார்ந்த தேவை இன்றைக்கு உலக அளவிலும் இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் எப்படி பார்த்தாலும் ஆட்சி அதிகாரம் என்று எதை நோக்கி நகர்வதாக இருந்தாலும் இங்கு ஆன்மீகம், மதம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமது மெய்யியல் சார்ந்து நூல் படைத்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கு எனது நன்றியையும், கீழடிவாணன் ஐயா அவர்களுக்கு எனக்கு அவர்கள் அவரது இந்த பணியை போற்றி பாராட்டுகின்ற அதே நேரத்தில் அதனை பெறுகின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காகவும் இந்த அவையோர்கள் அனைவருக்கும் நன்றியை உரிவா உரித்தாக்கி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
நூல் வெளியீட்டுக்கு வருகை தந்துள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா கீழடிவாணன் அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு நூலை இயற்றியிருக்கிறார். ஒரு எதிர்வினை அல்லது கீழ்வினைங்கிற மாதிரி அந்த கோட்பாட்டு அறிவியலை மையப்படுத்தி கீழ்மேலாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும், அது மனித மனித மானுட சமூகத்தில் எத்தனை எத்தனை விதமான பிரிவினைகளை உண்டாக்கி இருக்கிறது என்பதை பற்றியும் இந்த புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதோட மெய்யியல் கோட்பாடு என்பது நீங்கள் நேச்சுரலிசம் என்று சொல்வார் எமர்சன் அவர்கள். தன்னை அறிதல், தன்னை புரிந்து கொள்ளுதல், தன்னை தேடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எமர்சனை படிக்கக்கூடிய நம்ம பிள்ளைகள் நம்ம சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நம்ம மெய்யியல் கோட்பாட்டு அறிவியலை படிக்கவில்லை என்பதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதை நம்மை பன்மை வெளியிலிருந்து ஐயா கீழடிவாணன் அவர்கள் இந்த மெய்யியல் கோட்பாட்டு தத்துவ ரீதியாக இயற்கையை நோக்கி போவது எப்படி, இயற்கையினுடைய வாழ்வியல் கூறுகள் எப்படி, அதன்படி மரபு கவிதைகளை, மரபு கவிதை என்பது எங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியாது. காரணம் என்னன்னா, நாங்க படித்ததெல்லாம் புதுக்கவிதை விடயமாக இருப்பது. மரபு கவிதை எழுதுவது என்பது மிக கற்று தேர்ந்த, கற்று அறிந்தவர்கள் எழுதக்கூடிய ஒரு கவிதை நடை. அது எங்களை எங்களை மாதிரி இளைய பிள்ளைகளுக்கு இன்னும் யாரும் கற்று தேரலை, யாரும் எழுதலைன்னு நினைக்கிறேன். இப்ப அந்த விடயத்தை ஐயா செய்திருக்கிறாங்க. அது இல்லாம ஐயா ஒரு கோட்பாடு வேற வச்சாங்க. ஐயா மதிப்புக்குரிய எங்களுடைய அறிவி அறிவு அறிவு களஞ்சமாக நாங்க பார்க்கக்கூடிய வெங்கட்ராம ஐயா சொன்னாங்க, மரபு கவிதையை தாண்டி எளிய நடையில அது வந்து வரணும், அப்பதான் எங்களை மாதிரி பிள்ளைகள் படிப்பாங்க. அது அதற்காக ஒரு கோட்பாடையும் நான் வைக்கிறேன். ஆஹ் மிக சிறந்த ஒரு புத்தகத்தை ஐயா கொடுத்திருக்கிறாங்க. அதுக்காக அந்த நன்றியும்.
அடுத்த இந்த இன்னொரு நூல் ஒரு மெய்யியல் நூல், நம்முடைய கீழடிவாணன் அவர்கள் எழுதியிருக்கிற நூல். அது வெண்பா வடிவில் தமிழர் மெய்யியலை அது படிக்கும் போதுதான் தெரியும். அது ஒரு மிக ஆழமான நூல். இன்றைக்கு நாம் சந்திக்கிற பல பிரச்சனைகளில் தமிழர் மெய்யியல் எப்படி பார்த்திருக்கிறது நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்லுகிறேன்.
நீ உலகத்தினுடைய மெய்யியல் போட்டிகளை, மெய்யியல் மோதல்களை இரண்டு முகாம்களாக பிரித்து கொண்டு, நான் மார்க்சிய முகாமிலிருந்து வந்தவன் என்பதனாலே அதை நான் சொல்லுகிறேன். கருத்து முதல்வாதம், பொருள் முதல்வாதம் என்று பிரிப்பார்கள். உண்மையில் அப்படியான முகாம் பிரிப்பே தவறானது. மூளை என்ற பொருள் தொடங்குகிற போதே, அதை எவால்வ் ஆகி அதனுடைய பரிணாம வளர்ச்சி வருகிற போதே அதனுடைய மூளையின் இயக்கம் என்பதுதான் சிந்தனை. எனவே கருத்து தனியாக, மூளை என்ற பொருள் தனியாக என்றைக்கும் இருந்ததில்லை. பொருளும் இயக்கமும் இணைந்தது என்று வருகிற போது பொருள் முந்தியது, இயக்கம் பிந்தியது என்று பார்க்கிற பார்வையே தவறானது. அது நம்முடைய தமிழர் மெய்யியல் நீண்ட காலமாக சொல்லி வரக்கூடியது. அதை மிக ஆழமான முறையில் கீழடிவாணன் அவர்கள் வெண்பா வடிவிலே கொடுத்திருக்கிறார்கள். நான் இதை கூட நான் இன்னொரு வேண்டுகோளாக அவருக்கு தெரிவிப்பதெல்லாம், இந்த இந்த வெண்பாவிலே செல்வரிக்கக்கூடிய செய்திகளை கூட ஒரு உரைநடையாக, ஒரு ஆழமான மெய்யியல் நூலாக அவர் படைக்க முடியும். அப்படி படைப்பது இன்னும் கூட பல பேருக்கும் சாதாரணமாக ஒரு வெண்பா வடிவில் படிப்பதற்கு பயிற்சி இல்லாதவர்களுக்கு கூட இன்னும் பயன்படும். அதனால் மிக செறிவான செய்திகள், அந்த வடிவமே அதுக்கு அதனுடைய உயரத்தை காட்டுகிறது. அதே நேரத்தில் அதுவே தடையாகிவிடவும் கூடாது. அவ்வளவு பெரிய மெய்யியல் செய்திகளை கீழடிவாணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை மிக பொருத்தமாக சிலம்பரசன் அவர்கள் வெளியிட ஆசீவக சுடரொளி பெற்றிருக்கிறார்கள். சிலம்பரசன் மிக ஒரு ஒரு திரைத்துறையிலே இருக்கிறவர் என்பது மட்டும்தான் பல பேருக்கு தெரியும். ஒரு ஆழமான மெய்யியல் சிந்தனையாளர். மிகச் சிறப்பான முறையில் நம்முடைய உடல் இயக்கத்தையும் மன இயக்கத்தையும் ஒருங்கிணைத்து எப்படி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆழமான செய்திகளை பேசக்கூடியவர். அவரும் நிறைய படைக்க வேண்டும். நம்முடைய பன்மை வெளி காத்திருக்கிறது. அவரும் நிறைய படைக்க வேண்டும். அவர் அவர் நேரடியான கலை படைப்புகளை செய்து கொண்டிருக்கிறார். எழுத்து படைப்புகளையும் அவர் செய்ய வேண்டும். அதுபோல ஆசீவக சுடரொளி நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவையில் இணைந்து மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறவர். ஆசீவகம் என்ற நம்முடைய ஆதி மெய்யியலில் தோய்ந்து எழுந்தவர். இன்றைக்கு ஐயா நெடுஞ்செழியன் அவர்கள் நூல் எழுதியிருக்கிறார்கள், பல பேர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி அவருடைய வலையொலியின் மூலமாக அன்றாடம் பல செய்திகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க அவரோடு உரையாடுகிற போது தெரியும், ஒரு ஒரு செய்தியை பேசுகிற போது மிக செறிவாகவும் துல்லியமாகவும் அதனுடைய மைய பொருளை தொட்டு பேசுகிற இயல்பான ஆற்றல் பெற்றவர் நம்முடைய ஆசீவக சுடரொளி அவர்கள். அவர்கள் இந்த நூலை பெற்றிருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி, பெருமை. இந்த நூ இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஐயா பாரதி செல்வன் களத்திலும் கருத்திலும் போராடி கொண்டிருக்கிற ஒரு போராளி. அவரும் எல்லாம் இணைந்து நாம் எல்லா களத்திலும் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தனியாக அவரை சொல்ல வேண்டியதில்லை. எனவே அதே அடிப்படையில் அது மாதிரி கலை கலைச்செல்வன் வந்திருக்கிறார்கள். இது மாதிரி பல பேரும் ஒரு ஒரு களத்தில் நிற்பவர்கள், கருத்தியல் போராட்டத்தில் நிற்கிறவர்கள்.
இந்த களத்திலே சேர்ந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் இந்த இந்த நிகழ்ச்சியிலே இப்ப ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு வெற்றியை நான் இந்த நிகழ்ச்சியில் தான் பார்க்கிறேன். அவர் நல்ல படைப்பாளி. இந்த ஒரு மண்ணுக்கேற்ற ஒரு அறிவார்ந்த முறையில் இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தை, அறிவியலை எப்படி இந்த மண்ணிற்கு ஏற்ற நம்முடைய கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற நுட்பமாக படைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். அவர் செந்தமிழெல்லாம் ஒரு செட்டு. எனவே அந்த வகையில் நம்முடைய நம்ம வீட்டு பிள்ளைகள் மாதிரி அவர்கள்லாம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவரை பார்க்கிறேன். அவருடைய படைப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய வெப் சீரியல் நடத்தி கொண்டிருக்கிறார். நிறைய இளைஞர்களை ஒரு படையாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் இங்கே வந்திருப்பது என்பது மிக மகிழ்ச்சி. இந்த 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 ஆண்டு நான் நண்பர்கள்ட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த ஆண்டு இந்த புத்தக திருவிழாவில் நிறைய இளையோர்கள் வந்திருக்கிறார்கள். நிறைய இளையோர்கள் புத்தகங்களை வாங்கி செல்கிறார்கள். இது சென்ற ஆண்டு வரையிலும் கூட பார்க்காத ஒரு புதிய திருப்புமுனையாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த வகையில் இவ்வளவுப்பட்ட சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய பன்மை வெளியின் சார்பிலும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.